வணக்கம். அருணகிரிநாதர் திருப்புகழ். தலம் எண்கண். சந்தனம் திமிந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரளோடும். சந்தனம் திமிந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரளோடும். தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயஞ் சலஞ்சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி. தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயஞ் சலஞ்சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்ற செய்துகந்து வந்து கிருபையோடே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரண்டு மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும் பகண்டன் அங்கமும் குலைந்துரங்கள் பொடியாக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும் பகண்டன் அங்கமும் குலைந்துரங்கொள் பொடியாக. அம்ப அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையம் சலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெரண்ட தம்பயம் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரண்டு மொழிவாயே. எண்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஏ.